வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சற்குணேஸ்வரர் திருக்கோவில் கருவேலி. மூலவர் சற்குணேஸ்வரர், அம்மன் சர்வாங்க நாயகி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் யமதீர்த்தம். புராண பெயர் கருவிழி கொட்டிட்டை திருக்கருவிலி. ஊர் கருவேலி, மாவட்டம் திருவாரூர். சற்குணம் என்னும் அரசன் வழிபட்டு பிறவி பிணியை போக்கிய தலமாதலால் இனி கரு இல்லை, அதாவது பிறப்பு இல்லை என்னும் கருத்தில் கருவிழி என்னும் பெயர் பெற்றது. கோயில் பெயர் கொட்டிட்டை. கொடுகொட்டி என்பது சிவன் நடனம், அது மருவி கொட்டிட்டை என்று ஆனது. இக்கோவிலில் குடிக்கொண்டுள்ள தெய்வங்களை வணங்கும் பேறு பெற்றவர்கள் இனி எந்த ஒரு கருவிலும் பிறக்க வேண்டிய தேவை இல்லை என்கின்ற வரம் கிடைக்கும். இப்படி பிறப்பை அறுத்து மோட்சத்தை அருளும் தலம் என்பதால் இத்தலத்தை கருவிழி என்பார்கள். கோவில்கள் நிறைந்த கும்பகோணத்தில் உள்ள அனைத்து கோவில்களையும் தரிசித்த பலன் இந்த ஒரு கோவிலை தரிசித்தாலே கிடைத்துவிடும். மூலவர் சற்குணநாதேஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் பெரிய லிங்க வடிவில் காட்சி தருகின்றார். அம்பாளும் சர்வாங்க நாயகி என்னும் திருநாமத்துடன் பெரிய வடிவத்தில் அழகாக காட்சி தருகின்றாள். தேவாரம் பாடப்பெற்ற காலத்தில் இத்தலம் கருவிழி என்று அழைக்கப்பட்டது. கோவிலின் பெயர் கொட்டிட்டை. அரசலாற்றங்கரையில் இத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றால் இறைவன் கருவறை ஒரு முன் மண்டபத்தில் அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கணபதி, பாலசுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. கருவறை வெளிப்பிரகார சுவர் மாடங்களில் கோஷ்டமூர்த்திகளான அமைந்துள்ள நர்த்தன விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சணாமூர்த்தி, பைரவர் உருவங்கள் பழமையையும் கலை சிறப்பும் வாய்ந்தது. கருவறை முன் மண்டபத்தில் நடராஜர், ஆஞ்சநேயர் ஆகியோரை தரிசிக்கலாம். கருவறையில் இறைவன் சற்குணநாதேஸ்வரர் என்ற பெயருடன் லிங்க வடிவில் அருட்காட்சி தருகிறார்.
அம்பாள் கோவில் தனி கோவிலாக வெளிப்பிரகாரத்தில் வலப்புறம் அமைந்துள்ளது. அம்பாள் சர்வாங்க சுந்தரி பெயருக்கு ஏற்றாற்போல் மிகுந்த அழகுடன் கிழக்கு நோக்கி 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள். அண்ணலின் கவனத்தை தன் பக்கம் இழுப்பதற்கு அன்னை உலகத்து அழகை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வந்தாளாம். இங்கே பக்கத்தில் ஒரு ஊரில் சில காலம் இருந்த அம்பிகை பின் இங்கு வந்து சர்வாங்க சுந்தரியாக இறைவனின் முன் நின்றாளாம். இவளை தரிசித்த இளம் பெண்களின் கல்யாணம் உடனே ஆகிவிடுகிறது என்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சர்வாங்க சுந்தரியின் அழகை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அதி அற்புதமாக விளங்குகிறாள். ஈசனுடன் இணைந்தமையால் திருமணத்தடை நீங்கும் பரிகார தலமாக விளங்குகிறது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயனுக்கு பாசக்கயிற்றை வீச சிவபெருமான் குறுக்கிட்டு தடுத்தார். இதனால் பயந்த யமதர்மனை கருவிழி வந்து நீராடி தன்னை வணங்குமாறு ஈஸ்வரன் சொன்னார். எனவே யமன் இங்கு வந்து நீராடி வணங்கி தன் பாவம் நீங்க பெற்றான். இக்குளத்து நீரில் நீராடினாலும் தலையில் தெளித்து கொண்டாலும் யமபயம் போகும். இக்கோவிலில் நவகிரகத்திற்கு தனி சன்னதி இல்லை. இவ்வாலயத்தின் தீர்த்தம் யம தீர்த்தம். இது கோவிலுக்கு வெளியே உள்ளது. கங்கையை சடையில் கொண்ட ஈசனின் சிற்பம் குளத்தின் நடுவில் அமைக்கப்பட்டு உள்ளது. சர்க்குணம் என்னும் அரசன் பூஜித்து பிறவி கடலை கடந்த தலமாதலால் குணேஸ்வரபுரம் என்றும் இத்தலத்திற்கு பெயர் உண்டு. கருவிழி என்ற பெயரே இனி ஒரு தாயின் கருவிலே உதிக்க வேண்டாம் என்னும் மோட்சத்தை கொடுக்கும்படியாக நிலையை குறிக்கும். இந்த கோவில் சர்க்குணேஸ்வரரையும் சர்வாங்க சுந்தரியையும் தரிசித்தால் அந்த பேறு கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது. இந்திரனும் தேவர்களும் இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். கருவிழி இறைவனை தரிசிப்பதற்கு பிராப்தம் இருந்தால்தான் அவரின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். ஓர் ஊரில் சில காலம் இருந்த அம்பிகை பின் இங்கு வந்து சர்வாங்க சுந்தரியாக இறைவனின் முன் நின்றாளாம். இவளை தரிசித்த இளம் பெண்களின் கல்யாணம் உடனே ஆகிவிடுகிறது என்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சோழர்களின் திருப்பணி பெற்ற தலம். திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
அருள்மிகு சற்குணேஸ்வரர் திருக்கோவில் மயிலாடுதுறை திருவாரூர் சாலை வழியில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரை அடைந்து அங்கிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் கருவிழி கொட்டிட்டை தலம் உள்ளது. இன்றைய நாளில் இவ்வூர் சற்குணேஸ்வரபுரம் என்றும் உள்ளது. கும்பகோணம் நாச்சியார் கோவில் எரவாஞ்சேரி பூந்தோட்டம் வழியில் கூந்தலூர் அடைந்து சாலை அங்கிருந்து வடக்கே அரசலாற்று புதுப்பாலம் கடந்து சுமார் 1 கிலோமீட்டர் சென்றால் அரசலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இத்தலத்தை அடையலாம். திருவீழிமிழலை என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் கிழக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவிலும் வடக்கே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் திருநல்லம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலமும் உள்ளது. சிவபெருமானின் மாமனாரான தட்சன் யாகம் ஒன்றை நடத்தினான். மருமகனுக்கு அழைப்பு இல்லாமல் யாகம் நடத்தப்பட்டது. யாகத்திற்கு செல்ல விரும்பிய தாட்சாயினியை சிவன் தடுத்தார். அவரது சொல்லை கேளாமல் தாட்சாயினி யாகத்திற்கு சென்றாள். அழைப்பில்லாமல் வந்த மகளை அனைவரும் முன்னிலையில் தட்சன் அவமானப்படுத்தினான். அவமானம் தாங்காத பார்வதி ஹோம அக்னியில் விழுந்து எரிந்தாள். தாட்சாயினியின் பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் யாக குண்டத்திற்கு வந்து அன்னையின் உடலை தோளில் சுமந்து கொண்டு பித்து பிடித்தவர் போல் ஆடினார். சிவனின் ருத்ர தாண்டவத்தால் ஈரேழு லோகங்களும் அதிர்ந்தன. தேவர்கள் நடுநடுங்கினார்கள். அவர்கள் நாராயணனை அணுகி சிவபெருமானை சமாதானம் செய்ய வேண்டினர். நாராயணன் சக்கராயுதத்தை ஏவி தாட்சாயினியின் உடலை சிறிது சிறிதாக துண்டித்தார். உடலின் பாகங்கள் 51 இடங்களில் விழுந்தன. அவை மகாசக்தி பீடங்கள் என அழைக்கப்பட்டன. தாட்சாயினின் இழந்த ஈசன் பித்து பிடித்த மாதிரி ஈசன் ஊர் ஊராக சுற்றித் திரிந்து இறுதியில் அமர்ந்த இடம் கருவிழி என தலப்புராணம் கூறுகிறது. அப்போது ஈசனுடன் சேர்வதற்காக அன்னை பார்வதி சர்வ லட்சணத்துடன் அழகே மீண்டும் தோன்றிய இடம் கருவிழி ஆலயத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அம்பாச்சிபுரம் என்று சொல்கிறது புராணம். இறைவனுடன் சேர அம்மை தங்கி ஈசனை அர்ச்சித்து வழிபட்ட இடமே அம்பாச்சிபுரம் ஆகியுள்ளது. முப்புரமும் எரித்த ஈசன் ஆனந்த களிப்பில் கொடுகொட்டி என்ற ஆட்டத்தை இத்தலத்தில் நிகழ்த்தினாராம். எனவே இக்கோவில் கொடிட்டை என்று குறிப்பிடுகிறது. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 63வது தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 126வது தேவார தலமாகும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த தலத்தின் முக்கிய பெருமை நல்ல குணங்கள் உள்ளவர்களுக்கு அந்த குணங்கள் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதும், தீய குணங்கள் இருந்தால் அது மறைந்துவிடும் என்பதும் ஆகும். எனவே இவ்வூர் இறைவன் சற்குணேஸ்வரர் எனப்படுகிறார். அம்பாள் சர்வாங்க சுந்தரி எனப்படுகிறாள்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.